ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்ட்ரஸ்க்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு இன்னைக்கு. யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பாப்புலரான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல விஜேவா இருந்திருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்தியா கிளிட்ஸ், அப்புறம் வந்து கலாட்டா, அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல நிறைய ஆக்ட்ரஸ் செலிபிரிட்டிஸை வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு விஜய் டிவியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண சீரியல் தான் காற்றுக்கென்ன வேலி சீரியல். என்னால் மறக்கவே முடியாத ஒரு சீரியலும் கூட. அதில் வந்து இவங்களுடைய நேமே ரேணுகா தான். ரேணு அப்படின்ற ரோலில் தான் பண்ணாங்க. நம்ம வெண்ணிலாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக வந்து ரொம்ப பாசிட்டிவான ரோலில் பண்ணியிருந்தாங்க. ஈவன் இவங்களுக்கு குட்டி லைவ் வந்தால் கூட அதை விட்டு வைக்க மாட்டோம், ஏதாவது ஒரு குட்டி ஹிண்ட் கிடைக்குதா அப்படின்னு இவங்க லைவெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது. அதெல்லாம் ஒரு அழகான காலம். ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. ஈவன் அதுக்கப்புறமும் இவங்க வந்து தங்க மகள் அண்ட் சின்ன மருமகள் ரெண்டு சீரியல்ஸுமே வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் டெலிவிஷன்ல. இவங்களுக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு லவ் மேரேஜா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுமே வந்து பால பால கணேஷ் அப்படின்றவங்களுக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு. ஸோ அவருமே வந்து ரொம்பவே பாப்புலரான விஜய், இந்தியா கிளிட்ஸ்ல வந்து ஒர்க் பண்றாங்க ஹோஸ்டா. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க போல அவங்களுடைய ப்ரொஃபைல் பார்க்கும்போது. ஸோ ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆன பிக்சர்ஸ் வந்து அழகாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை இவங்களுமே ரீஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்காங்க பேர். ஸோ என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு, சூன் கல்யாணமும் ஆக போகுது. நமக்கு கிடைச்ச சில பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ரேணுகா அண்ட் பால கணேஷ் இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.